Hi friends, welcome to TS jewellery. இந்த வீடியோ ஃபுல்லாமே 1 கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் வர முகப்பு செயின் கலெக்ஷன்லாம் பார்க்கலாம். ஃபஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது 24 இன்ச்சஸில் முறுக்கு கொடி, கயர் கொடின்னு சொல்லுவாங்க. அதில் பால் வச்ச மாதிரி இருக்குது. 690 ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வாங்கிக்கலாம். நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிளாக இருக்குங்க. நீங்கள் வீட்டுக்கு வந்து பணம் கொடுத்து கூட வாங்கிக்கலாம். எக்ஸ்ட்ரா அமௌண்ட் கேட்பாங்க. ஆன்லைன் பே பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா ஃப்ரீ ஷிப்பிங் மட்டும்தான். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நல்லா ஒரு பார்வையாக இருக்கணும், நல்லா ஒரு 6-7 பவுன் மதிப்புள்ள மாதிரி இருக்கணும் அப்படின்னா இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். பால் நல்லா பெரிய சைஸ் பால் ஒன்று போட்டிருந்தோம்னாலுமே நல்லா பார்வையாக இருக்கிற மாதிரி இருக்கும். 590 ஃப்ரீ ஷிப்பிங்கில் இந்த முகப்பு செயினை வாங்கிக்கலாம். எப்படி வாங்கணும்னா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இதுவுமே நல்லா கொஞ்சம் தடிமனான செயின் தான். அந்த லக்ஷ்மி இருக்கிற மாதிரி லக்ஷ்மிக்குமே உங்களுக்கு கோபுரமெல்லாம் வச்சுட்ருக்குறாங்க. அதில் ஏடி கல்லுமே இருக்குது. பார்க்குறக்கு யூனிக்காக இருக்கும். ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். Forming chain, 1 gram gold forming chain. Chain முறுக்கு கொடி வந்து நல்லா திக்கான முறுக்கு கொடியில் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு உருவ வேணாம் அப்படிங்கிறவங்களுக்காக இந்த டிசைனு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 550 ஃப்ரீ ஷிப்பிங், 550 ரூபா மட்டும்தான் வரும். அழகாக ஃப்ளவர் டிசைனில் வந்திருக்கு. ரெண்டு பக்கமே பால் ஆட் பண்ணிவிட்டு செயின் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் செயின், ட்ரெண்டிங் செயின் நாங்கள் சொல்கிறோம். 24 இன்ச்சஸில் வரும். மாங்கல்யம் கனெக்ட் பண்ணி போட்டுக்கிற மாதிரி உங்களுக்கு கனெக்டிங் ரிங்குமே இருக்குது. கலர்ஸ் பார்த்தீங்கன்னா ரூபி வித் ஒயிட், ஃபுல் ஒயிட்னு கலர்ஸுமே அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட்டு இதுவுமே செம்ம ஹாட் செல்லாக போயிட்டுருக்கு. இதில் 24 இன்ச்சஸ் அண்ட் 30 இன்ச்சஸ்னு ரெண்டுமே இருக்குது. 30 இன்ச்சஸ்க்கான ரேட் வந்து 650, 650 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். இதுலேயே 24 எடுத்துக்கிட்டிங்கன்னா 590 ஃப்ரீ ஷிப்பிங் வர மாதிரி இருக்கும். செயின் பார்த்தீங்கன்னா செம்ம ஹாட் சேல் செயின். இந்த செயினில் தான் இப்போ எல்லாமே போடுறோம். முகப்பு chain, short chain, long chain, கொலுசுன்னு எல்லாமே போடுற மாதிரி இருக்குது. இதுலேயே ஸ்ப்ரிங் வந்து கொஞ்சம் பெருசாக, ஸ்ப்ரிங்கோட சுற்று நல்லா கொஞ்சம் பெருசாக இருக்கணும், ரொம்ப குட்டியாக இருக்கக்கூடாதுன்னு அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரியுமே கொடுத்து கொண்டு வந்திருக்கோம். 24 இன்ச்சஸ் பார்த்தீங்கன்னா 590, 30 இன்ச்சஸ் பார்த்தீங்கன்னா 690. இந்த ஸ்ப்ரிங்கோட லெவல் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டுக்கு அதுதான் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் காட்டினது. ஸோ உங்களுக்கு இந்த சைஸ் ஸ்ப்ரிங் வேணாலும் வாங்கிக்கலாம். இதுலேயே கொஞ்சம் ஸ்மால் சைஸ் வேணாலுமே வாங்கிக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு ரேட்டுமே அட்ஜஸ்ட் ஆகுற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு இதுவுமே அவ்வளோ ஹாட் சேலாக போகிற டிசைன் தான். இது ஸ்ப்ரிங்லேயே உங்களுக்கு ஃப்ளவர் கொடுத்துட்டு அதுலேயுமே ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. Multi colour and ruby and full ஒயிட்னு மூணு கலர்ஸ் அவைலபிளாக இருக்குங்க. ரேட் பார்த்தீங்கன்னா 590 ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வாங்கிக்கலாம். கேஷ் ஆன் டெலிவரி வேணும், வீட்டுக்கு வந்து பணம் கொடுத்து வாங்கிக்கிறோன்னா ஒரு 30 ரூபா எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணும். ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியலன்னா இன்னொரு மொபைல்லேருந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு அந்த ஃபோட்டோவை இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சு கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நீங்கள் ரீசெலராக இருந்தீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் இருக்குது, அதில் நீங்கள் ஜாயின்ட் ஆகிக்கலாம். எங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற கலெக்ஷன்லாம் ரெகுலராக நீங்கள் பார்க்க முடியும். நெக்ஸ்ட்டு சேம் டு சேம் கோல்டில் இந்த டிசைன் அவ்வளோ ட்ரெண்டாக போயிட்டுருக்கு. அப்படியே உங்களுக்கு ஃபார்மிங்கில் கொண்டு வந்திருக்காங்க. அந்த பால்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செதுக்கி எடுத்த மாதிரி நியூ டிசைனில் இருக்குது. அழகாக இருக்கும். நம்ம கழுத்தில் போட்டிருக்கும் போது ரியல் கோல்டு மாதிரியே தான் இருக்கும். ரேட் பார்த்தீங்கன்னா 590 ஃப்ரீ ஷிப்பிங். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.